ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்கேஜ்மெண்ட் விலாகோட செகண்ட் பார்ட் தான் இது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாங்கள் பொண்ணு வீட்டுக்கு போகிற ஃபங்க்ஷன் தான் அது. அன்றைக்கி நாங்கள் வந்து பொண்ணுக்கு தேவையான திங்ஸ்லாம் எல்லாம் கொண்டு போயிருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஸ்நாக்ஸு, காஸ்மெட்டிக், காஸ்டியூம்ஸ், ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் தான் நாங்கள் வந்து கொண்டு போயிருந்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பொண்ணுக்குமே நிறைய திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய பிளேட்ஸ்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போய் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பொண்ணு வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து வாடாவும் கேக்கும் தான் தந்தாங்க. கேக்கும் டீயும் தான் சாப்பிட்டோம். அது சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து கிளம்பலான்னு பார்த்தோம். பார்த்தா அன்றைக்கி நெக்ஸ்ட்டு பொண்ணை வந்து எல்லாருக்கும் மத்தியில் உட்கார வச்சு பெரியவங்களாம் பண்ண வேண்டிய சடங்குலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் உங்கள் ஊரில் வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவோட பார்ட் 1 வீடியோ வந்து நான் வந்து டேக் பண்ணியிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த விளாக் இதோட முடியுது. நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.